ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமி அனுகுதரன் ஓம் திவ்யாதேவி ஓம் சக்தி பராசக்தி அம்பாள் அருளாசிரியன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையோட இந்த காணொளிக்கு வரவேற்கும் எனது அன்பிற்குரிய கடவுளின் பிள்ளைகள், அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஓ அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தனை காதலால் கூப்புவர்தம் கை. விநாயகரோட துதியை நாம் தினமும் பாராயணம் செய்தால் விநாயகரோட மூல மந்திரமும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அவன் அருளாலே நிச்சயம் நல்லதே நடக்கும். தும்பிக்கை நம்பிக்கை, அவருடைய அருள் ஆசை எப்போதும் ஈஸியாக கிடைத்துவிடும். நம்பினால் நல்லதே நடக்கும். ஒவ்வொரு செயலுக்கும் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. சிவநேச வெண்பா. முன்னவனே யானை முகத்தவனே முந்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடனை சேகரனே தற்பரனே நின்தாள் சரண். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வேல்மாறலோட முக்கியமான ஒரு இது. முருகப்பெருமானின் அருள் பெற்ற ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அருணகிரிநாதர் அவர்கள் பாடிய வேல் பற்றிய சில முக்கியமான வரிகளை தொகுத்து இதை முன்னும் பின்னும் மாறி வருவது போல் அமைத்து அதன் மூலம் அந்த மந்திரத்தின் மகிமையை பன்மடங்காக பெருக்கி அதற்கு வேல்மாறல் மகா மந்திரம் என்று பெயர் சீட்டி இயற்றியுள்ளனர். இதை பாராயணம் செய்பவர்களுக்கு திருமணம் கைகூடுதல், புத்திரபாக்கியம் உண்டாதல், வியாபாரத்தில் வெற்றி, அலுவலகத்தில் அமைதி, மனக்குழப்பங்கள் நீங்கி மனசாந்தி அடைதல் போன்றவைகள் மட்டுமல்லாமல் காக்கா வலிப்பு, புற்றுநோய் போன்ற தீராத நோய்களுக்கும் மருந்தாக பயன்படாத இதற்கு ஔஷத மந்திரம் என்று மற்றொரு பெயரும் உண்டு. ஔஷதம் என்றால் மருந்து. இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களான செவ்வாய்க்கிழமையிலும் கிருத்திகை வளர்பிறையிலும் சஷ்டித்திலும் பாராயணம் செய்வது மிகவும் உகந்தது. இதை கூட்டாக சேர்ந்து பாடவும் செய்யலாம், தனியாக பாராயணமும் செய்யலாம். திருத்தணியில் உதித்தலும் என்ற நாலு வரிகளை பேஸ் வாய்ஸ் அனுதாத்தம் கோரஸாக பாடலாம். மற்றவர்களை அபவ் வாய்ஸ் பாடத் தெரிந்தால் ஒருவராகவோ அல்லது இருவராகவோ பாடி முடிக்கலாம். கால் மாறி ஆடும் இறை கால் முளையாம் கந்தர் கைவேல் வகுப்பை கண்டு நூல் மாறி வரத்தொகுத்து நோய்ப்பிலியே சூன்யம் எலாம் நூற வேண்டி வேல்மாறல் எனும் பேரால் வகுத்தருளி வள்ளிமலை மேதை வள்ளல் பால்மாறல் இன்றி உதவ அரிய யந்திர மந்திர ஜப பயன் மிக்காமே. விழிக்கு துணை திருமென்மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என நாமங்கள் முன்பு செய்த பலிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வலிக்கு துணை வேடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. தடக்கொற்ற வேல்மயிலே இளநீர் தனிவிழில் நீ வடக்கிற்கிரிக்கே அப்புறத்தும் நின்றோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறப்படுத்தும் கதிர்க்கு அப்புற கணச்சக்கரத்திடத்திற்கு அப்புற திசைக்கு அப்புறத்திற்கும் திருக்குவையே. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த பாராயணத்தை வந்து நாம் படிக்கிறதுனால இந்த பலன்களை சொல்லியிருக்கேன். இதில் ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, பல பேர் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க, அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. உங்களாலே எனக்கும் அருள் கிடைக்குது, எல்லாம் வல்ல இறைவனால் என் வழியாக உங்களுக்கு அருள் கிடைக்குது. சில விஷயங்கள் வந்து நம்மளை மீறி இறைவன் இதுதான் செயல்பட்டான்னா அது நிச்சயம் நல்லதே நடக்கும் நம்பிக்கையோடு நம்ம போராடணும். நம்பிக்கையோடு போராடணும், எல்லாமே வெற்றி தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. வெற்றியில் கொஞ்சம் காலதாமதம் மற்றபடி இயற்கையோட செயல்பாடுகள் எல்லாம் வெற்றி தான். வேல்மாறல் மகா மந்திரத்தை நம்ம இப்போ படிக்க போகிறேன், கேளுங்க. எல்லாமும் கேட்கணும். மலையாள மாந்திரிக ரத்னமும் உண்டு. நமக்கு என்ன கிடைக்குது, இறைவன் நமக்கு என்ன கொடுக்குறான், அதை வச்சு நம்ம வந்து செயல்படுத்திக்க வேண்டியது. திருத்தணியில் உதித்தருளும் தோறுதன் மலை விருத்தன் மலை என் துள்ளத்தில் உருத்தை உரை கருத்தன் மயில் நடக்குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகிறேன் நடந்து குகன் வேலே. பருத்த முல்லை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மறுச்சிரவி விழிக்கும் நிகராகும்.
திருத்தணியில் உத்தலும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடக்கிற குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடந்து குகன் வேலே. வாங்க காவ்யா அபி, நேற்று கூட வந்திருந்தீங்க. அவனாலே அவன் தாள் வணங்கி எல்லாம் வல்ல இறைவனருள். இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை படிச்சிட்டு இருக்கேன், அதை கேளுங்க. முடிஞ்சால் வேல்மாறலும் படிங்க. வேல்மாறலுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. வேல்மாறலும் படிக்கணும். நமக்கு எது நல்லது நடந்தாலும் அதை வந்து தொடர்ந்து செயல்படுத்துவது நல்லது. இதுதான் கட்டாயம் கிடையாது. நமக்கு எது நல்லது நடக்குது, ஏதோ ரூபத்தில் நல்லது நடக்குது, அதை பிடிச்சிட்டு டப டபன்னு ஓடி போடுவாங்க. அதுதான் நம்முடைய செயலை. நமக்கு அந்த புடிவாதம் அந்த இதெல்லாம் தேவையில்லை. நமக்கு தேவை நல்லது. இறைவனோட அனுக்கிரகத்தை விட எது நடக்குதோ நமக்கு வழிகாட்டியாக என்ன செயல்படுறாரோ அதை நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒருத்தவனு பேய் மூலமாக நல்லதுன்னா பேயை பிடிச்சிங்க, பிசாசு மூலமாக நல்லா பிடிச்சி பிசாசை பிடிச்சிங்க. ஒருத்தவன் முருகன் மூலமாக நல்லதுன்னா முருகனை பிடிச்சிங்க. ஒருத்தவன் பிள்ளையார் மூலமாக நல்லதுன்னா முருகன் பிள்ளையாரை பிடிச்சிங்க. ஒருத்தன் வெங்கடாஜலபதி மூலம் நல்லதுன்னா இப்போ பிள்ளையார் வெங்கடாஜலபதி பிடிச்சிங்க. ஒருத்தவங்க வந்து கருப்பசாமி மூலமான கருப்பசாமியை பிடிச்சிங்க. உங்களுக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை செய்யுங்க. நமக்கு இறைவனோட அருள் வந்து எந்த ரூபத்திலும் எப்படியும் நடக்கும். பார்ப்போம், நிச்சயம் நல்லதே நடக்கும். அவன் அருளாலே அவன் தாழ்வானி. இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். மீண்டும் கொஞ்ச நேரம் கழித்து இந்த காணொலியை போட்டு மறுபடியும் லைவுக்கு வரேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.